நான் எப்போவுமே ஆரஞ்சு தோலாக இருக்கட்டும், முட்டை தோலாக இருக்கட்டும், வாழைப்பழத்தோல் எதையுமே தூக்கி போடவே மாட்டேங்க. மனசே வராது. எடுத்து வச்சு வெயிலில் காய வச்சுட்டு செடிக்கு இல்லை ஏதாவது ஒரு விதத்தில் யூஸ் பண்ணிடுவேன். நேற்று ஆரஞ்சு ஜூஸ் போட்டேன்னா நிறைய தோல் வந்துச்சு. இங்கே வெயிலும் சுத்தமாக இல்லை. ஸோ வெயில்லையும் காய வைக்க முடியாது. தூக்கி போடணுமா? ஐயோ தூக்கி போடவே மனசு இல்லை. சரி இதை வச்சு ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு குக்கரில் ஆட் பண்ணிட்டேன். அது கூட ஒரு நாலு பூந்தி கொட்டை, அதுக்கப்புறம் ரெண்டு லெமனையும் ஆட் பண்ணி நல்லா வேக வச்சு ஒரு நாலஞ்சு விசில் விட்டு நல்லா வேக வச்சுட்டு அப்படியே நைட்டு ஃபுல்லாக விட்டுட்டேன். அந்த எசன்ஸ் ஃபுல்லாக இறங்கட்டும்னு. இதை காலையில் வேலைலாம் முடிஞ்சதுக்கப்புறமா எடுத்து இந்த மாதிரி ஃபுல்லாக ஃபில்ட்ரு பண்ணி அதில் இருக்க லிக்யூட்லாம் எடுத்துகிட்டா நல்லா திக்கான ஆரஞ்சு ஜூஸ் மாதிரியே கிடச்சிதுங்க. இது கூடவே கல்லுப்பு, பேக்கிங் சோடா, vinegar இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். பேக்கிங் சோடா ஆட் பண்ணலாமான்னு கேட்குறீங்க. பேக்கிங் சோடா ஒரு க்ளீனிங் ஏஜென்ட் தாங்க. அது பெருசாக ஹார்ம்ஃபுல்லாம் கிடையாது. டவுட் இருந்தால் நீங்கள் கூகுள் பண்ணி வேணால் செக் பண்ணிக்கோங்க. நான் இது ஒரு ஏர்டைட்டான கிளாஸ் பாட்டிலில் ஊற்றி ஃப்ரிட்ஜில் தான் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். வெளியில் இருந்தால் இது எப்படி இருக்குது, கெட்டு போகாமல் இருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக ஒரு பிளாஸ்டிக் பாட்டிலில் ஊற்றி வெளியில் வச்சுருக்கேன். இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஒரு வாரத்துக்கு அப்புறமா நான் வந்து கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுறேன். நான் இந்த லிக்விட் பாட்டில்ஸ் வாஷ் பண்ணுறதுக்காக தான் ஸ்பெஷலாக பண்ணேன். பாட்டில்ஸும் வாஷ் பண்ணி பார்த்தேன், ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.